அதாவது எப்போதாவது ஒரு ஆச்சரியங்கள் நடக்கும். அப்படி ஒரு ஆச்சரியம்தான் இந்த திருக்குறள் படம். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு யோசிச்சார்ல பாலகிருஷ்ணன் சார், இதுக்காகவே அவரை வந்து நம்ம வந்து பாராட்டணும். இதில் என்னன்னா, இதில் நடித்த ஒவ்வொருத்தவங்களும் அதற்கான மெனக்கெடை முழுமையாக போடுறதா தான் அந்த படத்தில் இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இப்படி இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு போய் ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ மெனக்கெடல்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆடை உட வடிவமைப்புலேருந்து, அதாவது சுரேஷ் நம்மகிட்ட இல்லை, நம்ம ஆர்ட் டைரக்டரு, அவரும் மிகப்பிரமாதமாக அந்த பண்ணியிருக்காரு. அதாவது இந்த செலவில் இந்த படத்தை எடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய சேலஞ்சான விஷயம். நிச்சயமாக பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாருக்கும் அந்த சேலஞ்ச் என்னன்னு தெரியும். அதனால் அந்த மெனக்கெடலை நீங்கள் ரொம்ப சரியாக எழுதணும், கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. அடுத்தது நம்ம கேமராமேன். அது என்னன்னு கேட்டால், இதில் வந்து இவருக்கான சேலஞ்ச் இருக்குல்ல, சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் ஆடியோ ரிலீஸ்லேயே சொல்லியிருக்கேன், இவருடைய ஒர்க்கு பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு படத்தை கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதை வந்து எட்வின் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சரியாக பண்ணியிருக்காரு. அடுத்து பாலகிருஷ்ணன் சார் எப்போதுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அத்தி பூத்தார் போல் ஒரு ஆச்சரியங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் சினிமாவில். அப்படி ஒருத்தர் தான். ஏன்னா காமராஜர்னு ஒரு படம் யாரால எடுக்க முடியும்? ஏன்னா மகாத்மாவை பற்றி ஒரு படம், அடுத்து திருக்குறளை பற்றி ஒரு படம் எடுக்கிறார். இப்படி சிந்திப்பதே வந்து என்னன்னா சமூகத்துக்காக சிந்திக்கிறது இருக்குல்ல, அது எல்லா கலைஞர்களுக்கும் வாய்க்கிறது கிடையாது. அது பாலகிருஷ்ணன் சாருக்கு வாய்ச்சிருக்கு. அப்படி ஒரு மாமனிதர் நம்மளுக்கு இயக்குநராக கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இதை நம்ம தான் கொண்டாடணும். அதே மாதிரி இந்த இந்த அம்மாலாம் ரொம்ப அம்மா இந்த பொண்ணுலாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு அந்த பையனுக்கு பருதிக்கு ஹீரோயினா வருது, அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கு. குறிப்பா இசை எக்ஸ்ட்ரானரி பண்ணியிருக்காருங்க. இசையை வந்து அதாவது ஒரு பிரேமுக்கு தூக்குறாரு ராஜா. அவர் அதான் சொல்றேனே, எப்போதும் வந்து சிறந்ததை சிறப்புன்னு சொல்ல முடியாது. இளையராஜா என்றவரே ஒரு சிறப்பானவர் தான். இந்த படத்தை தூக்கி நிறுத்ததுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்காரு. அடுத்தது தம்பி திருவள்ளுவரா நடித்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான உச்சரிப்பு, உடல் மொழி. அடுத்தது வந்து தம்பிக்கு வந்து அதாவது இந்த சாயாஜி சிண்டே பாரதியாரா நடிச்சு பயங்கர வில்லன் ஆயிட்டார் பல படங்களை. என்னால் தாங்கவே முடியல அந்த கொடுமையை. அந்த மாதிரி தம்பிக்கு வந்து அந்த மாதிரி கதாபாத்திரம் வரும். பட் இருந்தாலும் கலைஞனாக எந்த கதாபாத்திரம் வந்தாலும் அவர் பயனை அதாவது சிறப்பாக செய்வார். இந்த நடித்த அனைத்து கலைஞர்கள், டெக்னீஷியன் அனைத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடாக்கூடாது தம்பிங்களா. நல்லா எழுதி இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய வேலை. நன்றி.
நல்லா இருந்தது, நல்லா சிறப்பாக இருந்தது.
சிறப்பாக இருந்தது சார். சிறப்புங்க. சிறப்பாக இருந்தது.
அரசியலும் கொஞ்சம் பேசியிருந்தீங்க அதில்.
சிறப்பாக இருக்கு.
இல்ல, வள்ளுவரே
வண்டி.
அரசியல்வாதி தானே.
ரொம்ப சிறப்பு.
வள்ளுவர் அரசியல் தான்.
கரெக்ட்.
ஆமா.
வள்ளுவர் மேலே என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வருது.
வள்ளுவர் சாயம்.
ம்.
நீங்கள் அந்த வள்ளுவம் வள்ளுவர் படம் உருவானதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த இந்த படத்தை நீங்கள் தமிழக அரசுக்கு போட்டு காட்டி விதி விலக்கு கே- அரசு வரி விலக்கு கேட்கணும். அது அது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும்.
ம். கேட்போம். சரி.
சார், இந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வள்ளுவர் படம் நாங்க காமராஜ் படம் பண்ற காலத்துல ஒரு நண்பர் வந்து ஆஃபீஸ் வந்திருந்தாரு. அவர் கேட்டாரு, திருக்குறளை பத்தி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்போ அது ஒரு பெரிய கேன்வாஸா இருக்கும். கேன்வாஸ் மீன்ஸ் ஒன்று ஒன்று ஒன்னே முக்கால் அடி இவ்வளோ பெருசா இருக்கு, எப்படி பண்ண முடியும்னு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பூர் ஜெயராஜ் அதுக்கான ஸ்கிரிப்டை பண்ணார். அதுக்கப்புறம் அது வந்து எதை எதை விஷுவலைஸ் பண்ண முடியுமோ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதை நாங்கள் வந்து ஸ்கிரிப்டாக அமைச்சோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டங்களாக தாண்டி போனது. நம்ம சார் சொன்ன மாதிரி இளையராஜா வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, எட்வினோடது பங்களிப்பு, இவங்க தனலட்சுமியோடது, வள்ளுவர், ஆமாம், எல்லாரோட பங்களிப்பு முக்கியமானது. ஆமாம், ஆ பவளக்கொடி அவங்களோட பங்களிப்பும் முக்கியமானது.
பவழக்குடி
என்ன இந்த படம் மக்கள்கிட்ட போகணும், அதுதான் வந்து அதோட பெரிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருமே வந்து தேட்டர் கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து இது சொல்லப்போனால் படம் எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய வேலைன்னு நான் இப்போ நான் கண்டுபிடிச்சேன். ஆமாம், படத்தை எடுக்கிறது பணம் இருந்தால் படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு தியேட்டரில் கொண்டு போகிறது பெரிய சேலஞ்ச். அது ஒரு வேற ஒரு டீம், அது அந்த டீமோட பழகி வெளில வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆமாம், மக்கள் பார்ப்பாங்களா அந்த படத்தை?
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல,
ஆ, நல்லா இருக்கு.
பார்ப்பாங்க பார்ப்பாங்க பார்க்கணும், எழுதுவோம்.
நம்மளாம் பார்க்க வைக்கணும். ரொம்ப நல்லா எழுதி நீங்க பார்க்க வைக்கணும்.
இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சகம் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டீங்களா சார்?
ஏன்னா
ஸ்கூல்ஸ்ல வந்து இதை போடுற மாதிரி இல்லை உங்களுக்கு ஸ்பெஷல் எல்லாம் கொடுக்குற மாதிரி?
இந்த ஐடியா வந்த உடனே முதல்ல போய் கேட்டது வந்து மூப்பை சுவாமிநாதன் சாரை தான். நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, ஏன்னா பெரியாருக்கு வந்து உதவி பண்ணாங்க, இதுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போய் கேட்டோம். அது பரவாயில்ல, அதுக்கப்புறம் நாங்களே பணத்தை ரெடி பண்ணி பண்ணிட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து அந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் இந்த படத்தை பார்த்தாருன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக வரும், மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும்னு நம்புகிறோம். ஆமாம், நீங்களும் எழுதுங்க அதை பற்றி. முதல்வர் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவர் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா கலைஞர் தானே, அவர் இதில் தானே படத்தை முடிச்சிருக்கோம். கலைஞர்
ஆ சிலை
சிலையில சிலையில
சிலையில தான்
அருமை அருமை திருவள்ளுவர் சிலையில
இல்ல, அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும்னு சொல்லியிருக்கீங்களே,
இல்லை, அது ஒரு என்னங்க
வள்ளுவர் சாயம்.
அவருக்கு சப்போர்ட்டா சாயம் பூசப்படும் அப்படின்னு இருக்கீங்க.
இல்ல திருக்குறள்ல
வள்ளுவருக்கு வந்து என்னன்னா, இப்போ வள்ளுவர், இயேசு, புத்தர்லாம் ஒரே காலகட்டமாக கருதப்படுது. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு காலத்துல தமிழை வந்து சுவீகாரம் பண்ணாங்க, எங்களுக்கு தான் தமிழ் உரிமை அப்படின்னுட்டு. வள்ளுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் அடையாளம். அதை அரசியல் கட்சிகள் பயன்படுத்த நினைப்பாங்க. அதை நான் சூசகமாக சொல்லியிருக்கோம். இப்போ சா சாயம் பூசுறது, சாயம்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எந்த கட்சிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம்,
இல்லை, அதுதான் அதிக கைதட்டல் வாங்கின காட்சி அது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அப்படியே இன்னொரு வரி வந்திருக்குமே, நமக்கு எதிரி வந்து வடக்க இருந்தா வரணும் அப்படின்னுட்டு.
ஆ, எல்லா சாமியும் அந்த பக்கம் திரும்பி இருக்கு.
ஆமா, வடக்க இருந்தா நான் வந்து எதிரிகள் வர முடியும் நம்மளை வந்து. நான் நம்ம இனம் வந்து கட்டுக்குலையாம தானே இருக்கோம் நம்ம. ம்.
சார், அப்புறம் இது ஜியு போப் வந்து இது வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணார் சார். அதனால வந்து இன்டர்நேஷனல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா
இல்ல திரு ஆமா அது திருக்கு இது இது
இந்த படத்தை?
படம் சார்.
ஒரு இது ஒரு ரிமைண்டர் தானேங்க. உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஆ, திருக்குறளா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இது இதுக்கு வந்து நம்ம ஒரு புதுசு நான் கொண்டு வந்தங்கிறதுக்காக இல்லை, இது ஒரு புது யுக்தி இது. ஓ, இப்ப இதுல இவ்வளவு விஷயங்கள் நீங்க உங்களுக்கு வந்து டெய்லி ஆச்சரியப்படுத்தும் குறள். பொதுவாக குறளை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தமிழை படிச்சுட்டு குறளை படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அவ்வளவு புதுமையானது. ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க. இது வந்து மக்கள்கிட்ட போகணும். ஆமா. ம்.
சார், அவர் ஓலைச்சுவடையில
இல்ல, அதான் இன்டர்நேஷனல் எடுத்துன்னு போறீங்களா, ரிலீஸ் பண்றீங்களா ஃபாரின் லாங்குவேஜஸ்?
ஆமா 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 ஆமா. சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டிருக்கோம். போவோம். ஆமா, படிப்படியா போவோம்.
சார் அவர் ஓலைச்சுவடையில உண்மையாவே காமத்துப்பாலா அனிச்ச பூ சாரால எழுதினாரா இல்லை அது உங்க கற்பனையா?
ஆ. இல்ல இல்ல, அது கற்பனை. அது அவர் அப்படி சொல்றாரு.
ரொம்ப நல்லா இருந்தது அந்த கற்பனை.
ரைட்டர் அப்படி எழுது.
ரைட்டர் அப்படி எழுதியிருக்காரு.
உனக்கு இந்த கேள்விதான் எங்க
சார், படத்துல கூடலை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமா,
அதுல வந்து ரொம்ப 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 வந்து ஒரு விஷயமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓடி போறது நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சார் இருப்பாங்க கண்டுபிடிச்சிங்க?
அந்த காலத்துல அதுதான் இருந்தது.
ஆ, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு விஷயம் சொல்லி.
வருஷத்துக்கு அது மட்டும் இருக்கல, அவர் காலத்துல என்ன இருந்துச்சுன்னா சொசைட்டில வருஷத்துல ஒரு நாள் இளைஞன் இளைஞி யாரும் யாரு கூட வேணா இருக்கலாங்கிற அளவுல ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு தமிழர்கள்கிட்ட. அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும் பாலா.
இங்க இங்க
இங்க பாலா
பாலா அங்க மோகன் மோகன் அது
நான் மோகன்
இல்ல, படத்து படத்துல நிறைய காமத்துப்பால் வரும்போதே தெரிஞ்சது, தெரிஞ்சுக்கணும்.
ஆ. அப்படியா?
ஆமா, வாசிக்கு நிறைய காமத்துப்பால் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா?
ஓகே, பட் ஆனா சில இடங்கள்ல எனக்கு இதுவா இருந்தது.
ஆமா, உங்களுக்கு ஆ? என்ன ஆச்சு?
ஆயிரத்தி முந்நூறுன்னு இப்போ நிறுத்திட்டீங்க நிறுத்திட்டீங்க.
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது.
பட் ஆனா திருக்குறள் இன்னும் நிறைய இருக்கு, பாதி வந்து அழிஞ்சு அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ஆ. இல்ல, அப்படி குறளை பத்தி
ஆனா நீங்க திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுலயே நிறுத்திட்டீங்களே, ஏன்?
இல்ல, அது நமக்கு கிடைச்ச அந்த நம்ம ரிசர்ச்சுக்குள்ள போகல. இன்னும் வந்து வள்ளுவருங்கிறவர் ஒருத்தரா, அந்த கிளாசிபிகேஷன் அவர் காலத்துல பண்ணப்படவில்லை. மூன்றாக பிரிக்கப்பட்டது பிற்காலத்தில், பரிமேலழகர் காலத்தில். அப்படி பல்வேறு விஷயங்கள் அதுல இருக்கு. வள்ளுவர் வந்து கன்னியாகுமரியில பிறக்கல, மயிலாப்பூர்ல பிறந்தாரு. நம்ம அதுக்குள்ள போகல. அந்த தர அந்த கருத்துக்குள்ளதான் நம்ம போயிருக்கோம். ஆமா,
சார், நக்கீரன் கேரக்டர்ல வந்து நிறைய டைலாக்லாம் வரும்.
இல்ல, இன்னொன்னு வாரிசும் காமிச்சிருக்கீங்க சார் இதுல.
ஏன் ஒரு சில டைலாக்
வாரிசு எங்க காமத்து பால் வாரிசு இருக்காதா?
இல்ல, வாரிசு இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. அப்போ அதுல வா வாழையடி வாழையா அவங்களுடைய இருப்பாங்கல்ல அவங்களுடைய.
ராஜராஜ சோழனுக்கு வாரிசு யாரு இருக்கா?
சார் சார் நக்கீரர் வந்து தான் பெரிய புலவர்னு கேள்விப்பட்டோம்.
ஆயிரம் வருஷம் தான் ஆச்சு.
அவரே தோற்கடிச்சவரா வள்ளுவர்?
பேச்சாளர்.
தோக்கடிச்ச மாதிரி காட்டலையே, அவர் அங்கீகரிக்கல.
இல்ல, அவர் தலை தொங்க போட்டாங்க தோக்க.
ஆஹ் இல்ல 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 இல்ல, எங்க ஏங்க நான்
ஆ இல்ல, வள்ளுவர் காலத்துல நக்கீரர் இருந்தாரா?
அதாவது சங்கத்துல ஒரு முடிவு, அதாவது தமிழ் சங்கத்துல இப்படி இருக்கணும் ஒரு வடிவமைப்புன்னு ஒரு இலக்கியம், அது சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது அதை உடைக்கிறாருன்ற ஒரு விஷயம் தான்.
ஆமா, அவ்வளவுதான். நக்கீரர் பாதை வேற, வள்ளுவர் பாதை வேற. நக்கீரர் வந்து இவர் வள்ளுவர் அங்கீகரிச்சாரோ அங்கீகரிக்கலையோ அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு.
இல்ல,
ஆமா,
சார், திரு திருவள்ளுவர்னு நம்ம தமிழில் வந்து பேர் வச்சிருக்காங்க.
நக்கீரர் காலத்துல தான் வள்ளுவர் இருந்தாரா சார்?
இது வரைக்கும் அந்த பேரை வந்து நீங்கள் இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து சொல்ல சொல்லாதே அதை மேனேஜ் பண்ணிட்டீங்க. அது எப்படி நீங்கள் அதை?
வாசுகன் எங்கேயாவது கூப்பிட்டார பாத்தீங்களா?
இல்ல, அதான் ரெண்டு பேருடைய பேரையுமே சொல்லாதே நீங்க.
இல்ல இல்ல, அதுல வந்து எங்கெங்க சந்தேகங்கள் இருக்கும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க வந்து வாசி வந்து தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, வள்ளுவர் கூப்பிட்டார் வாளி நின்னுடுச்சு, ஊசியால வந்து இதெல்லாம் வந்து அந்த புனைவுகளுக்கு நம்ம போகல. வள்ளுவத்துக்குள்ள என்ன இருந்ததோ அதுக்குள்ள இருந்தா நீங்க பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லா காட்சிகள்லயும் இந்த வள்ளுவம் இருக்கும். ஆமா,
அது திருவள்ளுவர் நாடுன்னு வச்சிருக்கீங்க. ஆனா திருவள்ளுவர்னு எந்த இடத்துலயும் மென்ஷன் பண்ணவே இல்லை.
அவர் கூப்பிட்டாரா வள்ளுவனாரேன்னு கூப்பிட்டாரா இல்லையா கடைசியில?
திருங்கிறத நம்ம சேர்த்தது, அதனால சொல்றேன்.
வள்ளுவன் நாடார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்தது.
வள்ளுவர் நாட்டாரா நாடாரா சார்?
வள்ளுவன்
சார், வள்ளுவர் நாட்டாரா நாடாரா
பாலா
சார்? சார், நீங்க காமராஜரை பத்தி வேற படம் எடுத்தீங்க, அதனால தான் எங்களுக்கு அந்த சந்தேகம். வள்ளுவர் நாட்டாரா நாடாரா?
ஏய், ஆமா, அப்புறம் ஏசு நாடாரு, ஏசு நாடாருன்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான். அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடாருன்னு தான் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
சார், நீங்க படத்துல பேச மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப பேசினு இருக்கீங்க.
அல்லாவும் நாடாரு அவர்.
டைலாக் கொடுக்கலையா உங்களுக்கு அவரு?
ஏன்னா, நீங்க அறம் பொருள் இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவரா தான் பார்த்துருக்கோம். நல்ல எங்க காமிச்சிருக்கீங்க. அதோட வாசிக்கு எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளவு எங்க அவ்வளவு இதா இருக்காங்க. அவங்க யார் எங்க ரெண்டு பேரும் எங்க
அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதணும்னா எந்த வயசுல இருக்கணும்?
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பின்னாடி
ஆஹ் அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்க வேற.
என்னாச்சு? உன் கூட டேய், உன் கூட இருக்கிறதால போயிட்டு.
ஆமா, அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆயிடும். ஆமா, இன்னொன்னு அந்த காலத்துல ஆயுளே குறைவா இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டான் அப்படின்னு. வள்ளுவர் காலத்துல ஆயுளே முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல தான் இருந்தது. இவர் வேணுகோபால் சர்மா வயதானவரா வரைஞ்சிருக்கிறாரு. உங்க கருத்தை சொன்னவர் வயசானவரா இருப்பார்னு நினைச்சிருப்பாரு. ஆனா நீங்க நெப்போலியன் எடுத்துக்கோங்க, பல பேர் வந்து அந்த வயசுலேயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி, இந்தப்பா ஹீரோயின் எல்லாம் கேள்வி
சார் சார் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாருக்கும் எல்லாரும் கூட வந்து எல்லாரும் கூட வந்து கலந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அந்த எந்த தரவுல சார் சொல்றீங்க? ஏன்னா இது வந்து இப்போதைக்கு அது சாத்தியப்படுமா?
இப்போ இங்க அதை பத்தி நம்ம பேசல. அந்த காலத்துல என்ன கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு.
அப்படி இருந்தா சார்?
ஆமா, அப்படி இருந்தது. அந்த காலத்துல தான் அவர் கல்லுண்ணாமை கொண்டு வராரு, உடன்போக்கு இருக்கக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது, அப்புறம் இதெல்லாம் கொண்டு வராரு அவர். ஆமா.
சார், வசனம் வந்து யார் எழுதிருக்கிறது?
செம்பூர் ஜெயராஜ்.
ஏன்னா சில இடங்கள்ல நம்ம சென்னை பாஷையிலே வச்சிருக்காங்க. என்ன குளிச்சுட்டு வரியா அப்படின்னு திருவள்ளுவர் ஃபர்ஸ்ட் சீன்ல அந்த பெண்கள் ரெண்டு பேர் வராங்க,
எங்க எங்க வரியா? குளிக்கிறது வந்து மெட்ராஸ்ல
நீராடி நீராடிட்டு வரியா வருவீங்களா அப்படின்னு கேட்பாங்களே தவிர குளிச்சுட்டு வரியான்னு கிடையாது.
நீங்க எழுதுங்க.
அதே போல சில இடங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து அவர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல எல்லாருமே அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் இந்த இந்த ஜென்ரேஷன் ஏற்ற மாதிரி எழுதிட்டீங்களான்னு கேட்க வரேன்.
நான் அடுத்த படத்துல சரி பண்ணிக்கிறேன் அதை.
சார், வள்ளுவர் இதுல காவி உடை கட்டாம வெள்ளை உடை கட்டிருக்காரு. இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு, காவியா வெள்ளையான்னு. நீங்க எந்த அடிப்படையில அவர் வெள்ளை தான் இது பண்ணாருனாங்க, ஆராய்ச்சி பண்ணீங்களா என்ன?
காவி வந்து இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு நாளாச்சு?
கொஞ்ச நாள்.
ஒரு மனிதர் பீகார்ல இருந்து கிளம்பி வந்து ஒரு பூணூல் போட்டவர் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஆனா பழைய போட்டோக்கள் எல்லாம் காவி நிறைய இருக்கு. சில போட்டோ இருக்கு. மயிலாப்பூர்ல வந்து வள்ளுவருக்கு கோயிலே இருக்கு.
வள்ளுவர் போட்டோ பார்த்துருக்கீங்களா? வள்ளுவர் போட்டோ பார்த்துருக்கீங்களா நீங்க?
மயிலாப்பூர்ல கோயில் இருக்கு.
கோவில் அவரை வந்து ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி போட்டோகிராஃபியே வரலீங்களே. இவங்க வந்து அதான் இப்பதான் சொன்னேன் நான், அவங்களுக்கு தக்கபடி அவங்கள வடிவமைப்பாங்க. இவர் கிடைச்சா நல்லதா இருக்கும், தமிழுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ வடநாட்டுல இருந்து ஒரு எம்பி வந்து சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு பனாரஸ்ல வச்சாரு தெரியுங்களா உங்களுக்கு? அதை மாதிரி தான் அவங்க அதை சுவீகாரம் பண்ண நினைப்பாங்க. நம்ம அடையாளத்தை அவங்களுக்கு வேண்டியது இருக்கு, இந்திய திணிக்கிற மாதிரி.
சார். அப்புறம் வள்ளுவர் வந்து கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம்
கல் குடிக்கிறத ஒழிக்கணும், அதனால தான் நாட்டில் நடக்குதுன்னு.
ஆமா ஆமா
ஆனால் இப்போ ஒருத்தர் மரம் ஏறி கல் பறிச்சிருக்காரு,
ஆ
இறக்கிருக்காரு.
கல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு சொல்லிட்டு தெரியும். சீமான் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
பட் இந்த கருத்து வந்து எது கருத்தாக இருக்குமா சீமானுக்கு? எப்படி?
இது கல்லை குடிச்சிட்டு எல்லாம் ரோட்ல ரோட்ல படுத்து கிடக்க சொல்றாங்களா?
இல்லை இல்லை கேட்குறேன்.
ஆ
இதில் சொல்கிறீங்களா கல்லை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, அவர் வந்து கல்லை இறக்கணும்னு சொல்கிறாரு.
இல்ல இல்ல, இந்த படம் இந்த படம் எடுத்தே வந்து
அது ஒரு அரசியல் பேசுது இல்லையா?
அவர் கல்லு இறக்குறாரு, அதுக்கு இந்த ஆ ம்
ஆமாம், கல்லை இறக்குறாரு, குடிக்கிறாரு, எல்லாம் குடிக்கணுன்றாரு, ஊரெல்லாம் கல் கடையை திறக்கணுன்றாரு.
ஆ
ஆனால் வள்ளுவர் வந்து கல் கடையை இருக்கக்கூடாது, கல் இருக்கக்கூடாதுன்றாரு.
அது பெரிய தப்புங்க. அது போதை பொருளை வந்து எப்படி நம்ம இது அங்கீகரிக்க முடியும்? இதுதானே கள் உண்ணாமைன்னு வள்ளுவர் எழுதியிருக்காருல, அதுதான் நான் சொல்ல முடியும்.
சார் சார் மது விற்கிறாங்களா சார் இப்போ?
ஆ ஓகே.
கல் அதை விட நல்லதுன்றாங்களே.
இல்ல இல்ல, ரெண்டு வருஷத்துல எது நல்ல விஷயம்னு நீங்க கேட்குறீங்க? ரெண்டு விஷயம் தானே.
ம்
ஆமா, இது கொஞ்சம் லேட்டா போதே ஏறும், அது உடனே ஏறும், அவ்வளவுதான் வித்தியாசம்.
டேய் தம்பி, இப்படி இருங்க, இப்படிதான் வாழணும்னு ஒரு மரபு இருக்கு, ஒரு ஒரு இலக்கிய முறை இருக்கு.
சார்.
இப்படிதான் வாழணும், ஒரு ஒழுக்க நெறிகள்னு ஒண்ணு இருக்கு. அதுல இந்த கல் உண்ணாமை, சரக்கு அடிக்காமை, போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்தாமைன்னு இருக்கு. இதை மீறி சிலது நடக்கும், அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுக்கக்கூடாது. ஏன் அப்படி நட அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க, ஏன் இதை குடிச்சா குடிக்காம இருந்தா நல்லது.
சரி சரி
ஒருத்தன் ஒருத்தன் குடிக்கிறாங்களா நம்ம அதை பேசக்கூடாது.
இல்ல கள் இல்ல கல்லு வித்தா வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடைக்காதுல்ல, அதனாலதான் நான் வந்து அவங்க சாராயம் விற்கிறாங்க.
சார் சார் பாருங்க சார், ஒரு ஷாட்ல வந்து நீங்க திருவள்ளுவர் சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நாமும் இந்த பக்கம் பட்டு அந்த பக்கம் வள்ளலார்லாம் வச்சிருக்காங்க.
மேட்டர் புரியுதா உங்களுக்கு? ஆமா,
அவர் மட்டும் எதுவுமே வல்ல வள்ளுவர் மட்டும் எதுவுமே போடாம இருக்காரு.
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் புத்தி சொல்ல வேண்டியவருக்கு வந்து எந்த அடையாளமும் தேவையில்லை.
அப்ப அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்கிற ஒரு இது வரும்ல அந்த இடத்துல.
இதுக்குள்ளதான் அடக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க அதெல்லாம் தாண்டி வரவர்.
ஏன்னா அவர் அத்தனை பேருக்கும் புத்திமதி சொல்றாரு. அதுல ஆனா கிறிஸ்டின்ஸ் கிடையாது, முஸ்லிம்ஸ் கிடையாது.
அவருக்கு அவருக்கு எந்த இசமும் வேண்டியதில்லை. இயேசுலாம் அதுக்கப்புறம் உள்ள காலங்க.
முஸ்லீமே கிடையாது, முஸ்லீமே கிடையாது.
ஆமா, இல்லையா என்ன ஒரு தரமான கேள்வியே வரலையே.
sir, director sir, sir director sir, அதே மாதிரி.
இல்ல காமெடியா இல்ல, என்ன தெரியுமா, எல்லாம் ரொம்ப படிச்சிருப்பாங்க, எதை எல்லா நாலேஜ் இருக்கும், நான் திணறி போயிருவேன்.
கரெக்ட், உண்மை.
நீங்க வந்து
சார் இப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் படிச்சுட்டு வந்து தான் கேள்வி கேட்கணுன்றீங்களா சார்?
இல்லை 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 அதை சொல்ல வரல.
ஆ
இன்னும் நீங்க எங்களை திணற அடிக்கணும்னு நான் சொல்ல வர்றேன்.
படம் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்க படத்தை வந்து தண்ணி அடிக்கலாமா சொல்லுங்க?
தேவையில்லை சார்.
இப்ப நல்லா இருக்க படத்தை வந்து பண்ணக்கூடாதுல்ல.
சரி, இப்போ இப்போ என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட நாலாயிரம் படம் பார்த்த சத்யேந்திரா ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் சொல்ல நினைக்கிறாங்க. ஆமா ஆமா, ஷார்ட்.
Very short, make it very short.
வணக்கம், சத்யேந்திரா பேசுகிறேன். பாலா சாரோட எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக கனெக்ஷனு. காமராஜ் படம் Thirty இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்.
Thirty years, thirty years.
அவர் காமராஜ் பற்றி படம் பண்ணாங்க, மகாத்மா காந்தி பற்றி படம் பண்ணாங்க. மகாத்மா காந்தி பற்றி யாரும் அவ்வளோ நல்ல படம் பண்ணல. மகாத்மா காந்திக்கு நிறைய ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. மீதி பண்ண எல்லாரும் மகாத்மா காந்தி பற்றி, ஈவன் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்ல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ப்ரோஷர் எழுதி கொடுத்தேன், அவ்வளோதான். ஒன்று என்னன்ட்டா, ஒரு காலத்தில் பிங்களவர்ணான்னு சொல்கிறாரு. பிங்களவர்ணான்ட்டா காவி. ஸோ அது காவி எல்லா எல்லா சன்னியாசிகளும் அந்த காலத்துலேயும் புராணத்துல இருந்தவங்களெல்லாம் அந்த கலர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஒரு பொலிட்டிக்கல்லாக அதுக்கு ஒரு வேறு மீனிங் வந்துச்சு. ஸோ அதனால தான் நீங்கள் எதனா அந்த மாதிரி கேள்வி கேட்கீங்களோ தெரியாது. நமக்கு ஷேக்ஸ்பியர் யாருன்னு தெரியாது, பொன்னியின் செல்வன்ல அவங்களெல்லாம் இருந்தாங்களா எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. பட் நம்ம இமேஜினேஷனுக்கு நம்ம கொஞ்சம் கேரக்டர்ஸ் ரெடி பண்ணோம். ராமர் யாராவது பார்த்துருக்கீங்களா? சீதாவை பார்த்துருக்கீங்களா? இல்லை, எல்லாம் எல்லாம் என்டி ராமராவன்றீங்க, வேற ஏதோ கேரக்டர்னு சொல்கிறீங்க.
நாலு ஜென்மத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம்
அதனால நம்ம இமேஜினேஷனில் நமக்கு கிடைச்ச ஸ்டார்ஸில் நமக்கு சூட்டபிளாக இருக்கும்னு வச்சு நாங்கள் எடுக்கிறோம். இப்போ ஆக்சுவலி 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 இந்த காலத்தில் கேம் சேஞ்சர் அந்த மாதிரி இந்த மாதிரி படம் வர்ற டைமில் ஒரு நல்ல படம் கொண்டு வந்துருக்காங்க. அந்த சப்ஜெக்ட் யாரும் டச் பண்ணல. அது டச் பண்ணதுனால நீங்கள் அவங்கள பாராட்டணும். அது ரொம்ப சின்ன பட்ஜெட்டு. எனக்கு இந்த கதை பத்து கோடி கொடுத்தா கூட எனக்கு இவ்வளோ நல்லா எடுக்க முடியாது என்னால். நான் வேறு படம் எடுக்கிறேன்.
சார். உண்மையிலே பாலகிருஷ்ணன் சார் ஒரு ஒரு சின்ன கேரக்டரும் மனசுல நிக்கிற அளவுக்கு பண்ணிருக்கீங்க.
ஆ இல்லை
பொட்டாச்சிலேருந்து சிவா சார் நக்கீரர் கேரக்டர்லேருந்து அது எல்லாமே பிரமாதமா இருக்கு.
இல்லை, சொல்லப்போனால் இதில் என்னோட வேலை தான் ரொம்ப குறைவு. ஆமாம், என்னோட வேலை ரொம்ப ரொம்ப குறைவு. என்னோட வேலை வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான். ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஸ்கிரிப்ட் கையில் வந்துருச்சு. எட்வினை கூப்பிட்டாச்சு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, மேனேஜர் கூப்பிட்டாச்சு. என்னோட வேலை வந்து ஸ்டார்ட் கேமரா எல்லாம் வந்தாச்சா, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்களா, என்னோட வேலை மிக இது வந்து தன்னடக்கத்தினால சொல்லவே இல்லை. குரோசவா சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மோசமான திரைக்கதையை வந்து லொக்கேஷன் கொண்டு போயிட்டு நல்ல படத்தை பண்ண முடியாது அப்படின்னு. பவுண்ட் ஸ்கிரிப்டில் வந்து ஷார்ட் டிவிஷனுக்கு ஒரு ஆள் இருப்பார், கேமராமேன் அவரை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த நுட்பம் சரியாக இருக்கிறதா, ஆடை சரியாக இருக்கிறதா, கலை பொருட்கள் சரியாக இருக்கின்றனவா, சரியான எக்ஸ்பிரஷன் கிடைக்குதா, இதை மேற்பார்வையிடும் வேலை தான் என்னோட வேலை. இவங்க என்னை விட இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் படித்தாங்க. நான் ஃபோன் பண்ணால் கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சார் நான் பேச முடியாது இப்போ உங்ககிட்ட, நான் ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னுட்டு. சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் வராது திரும்ப. ஆமாம், அதனால தான் அவங்களால லொக்கேஷனில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. சோழன் ஆல்ரெடி வந்து கூத்துப்பட்டறையில் இருந்தவர்.
வெல் ட்ரைன்டு, அவரே ஒரு டைரக்டர், அதனால அவரை கூப்பிட்டு பண்ணேன். இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு டீம். ஆமாம், இளையராஜா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு போர்ஷன், சாயந்தரம் ஒரு போர்ஷன் பா பார்த்தீங்களா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. பத்து நாள் ஆறாறு. எனக்கு இப்போ பார்க்கும்போது இன்னும் புதுசாக இருக்குது. அந்த கல்யாணத்தில் போட்டிருக்க மியூசிக்கெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. அவ்வளோ அருமையான அவங்க எல்லாரும். நாம அதில் வந்து ஒரு ஒரு ஆர்கனைசர், அவ்வளோதான். ஆமாம். ம்
சார், திருக்குறளை மதுரை மதுரை தமிழ்ச்சங்கம் மதுரை தமிழ்ச்சங்கத்தில் வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றதா எந்த குறிப்பிலுமே இல்லை. அதை நீங்கள் வந்து எப்படி சார் அதை காட்சிப்படுத்துனீங்க?
சார் வந்து இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சமாச்சாரம். அது நீங்கள் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறே வந்து நிறைய புனை. இப்போ ஒரு காவி பற்றி பேசினார் பார்த்தீங்களா? உண்மையிலே வந்து சன்னியாசிகளை ஏன் காவி போட்டாங்க தெரியுமா? இப்போ ஆதிசங்கரர் வந்து காலடியிலேருந்து கிளம்பி அங்கே வரைக்கும் போகிறார், காஷ்மீர் வரைக்கும் போகிறார். அவர் காவி உடுத்திருந்தார். ஏன் காவி தெரியுமா? தீயோட கலர் என்ன? ஆரஞ்சு. காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஆரஞ்சு துணி உடுத்துட்டு போகிற போது மிருகங்களை வந்து தீன்னு நினச்சி பயந்துரும். ஆரஞ்சு கலர் வந்து தீயை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனால தான் வந்து, ஏன்னா அவங்க பாதுகாப்பெல்லாம் கிடையாது இல்லை, காட்டுக்குள்ளே போகும்போது ஆரஞ்சு கலர் புடவை இது துணி கட்டியிருந்தாங்க. ஆமாம், அதுவே அப்படியே அமைஞ்சது. ஆமாம்.
சார், இங்க ஒரு கேள்வி சார்.
ஆ
திரையரங்குகள் வந்து எத்தனை சார் வந்து உங்களுக்கு கிடைக்குது? அது எப்படி வந்து எப்படி உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகிளா இருக்கு ஒரு ப்ரொடக்ஷனுக்கு
பேசிக்கிட்டு இருக்கோம் நாளைக்கு நாளான்னு. ஏங்க இந்த சினிமா வந்து இந்த சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், மண்டே முடிஞ்சிச்சுங்கிற மாதிரியான படம் கிடையாதுங்க இது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. எல்
கொண்டு போறதுக்கு? திரையரங்குகள் கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி மெனக்கடல்கள் நீங்க எடுக்கிறீங்க?
எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும், எல்லா ஊர்லேயும் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஐம்பது அறுபது ஸ்க்ரீன் கிடைக்கலாம்.
பெரிய விநியோகஸ்தர்கள் மூலியமா நீங்க அணுகுனீங்கன்னா நல்ல திரையரங்குகள் நிறைய காட்சிகள் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை இல்லை இது இல்லை அப்படி இப்போ வந்து என்ன அப்படின்னா தனக்கு என்ன கிடைக்குங்கிற காலம் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் வந்து அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் சினிமா வந்து என்ன நினைப்பாங்க, தனக்கு என்ன கிடைக்கும்னு தான் நினைப்பாங்க. இதன் மூலம் புகழ் அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பொருள் ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படின்னு. இப்போ நம்ம அது கஷ்டம், அது ஒரு பணி, அவ்வளோதானே. எல்லாத்துக்கும் ஒரு பணி இருக்குல்ல, இது கஷ்டம்னு சொல்ல வரல. அதனால இந்த படம் வந்து அவங்க ஓடிடியில் பார்ப்பாங்க, யூடியூப்ல இருக்கும், இது ஒரு பதிவாயிருக்கும். காமராஜ் வெளியாக இருபது வருஷம் ஆச்சு, இன்னும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, அப்படித்தானே? ஆமாம். ஆனால் இன்னொன்று இதில் வந்து நான் வந்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறது கிடையாது. ஒரு வேலை செஞ்சுருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே அது பெரிய விஷயம் தான். ஆமாம்.